தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் அடியமங்கலம் என்ற கிராமத்தில் வைரமுத்து என்ற இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை செய்த கொடூர நிகழ்வு பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வின் பின்னணியில பார்த்தோம்னா, அதே பகுதியை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து ஏறக்குறைய பத்து வருடமாக காதலித்து வந்தது அந்த பெண்ணின் வீட்டாருக்கு தெரிய வந்த பிறகு மிகப்பெரிய பிரச்சனையாகி அது வந்து காவல்துறையினால் அதாவது சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த பிறகு இந்த பெண்ணுடைய அம்மா இந்த பையனை கொலை செய்த நிகழ்வு நடைபெற்றிருக்குது. இங்க இந்த பெண்ணோட அம்மாட்ட நம்ம கேட்கிற ஒரே கேள்வி, பத்து வருஷமா உங்களுடைய பொண்ணு தானே காதலிச்சிருக்கு, அப்ப கொலை செய்யறா இருந்தா முதல்ல உங்க பொண்ணெல்லாம் கொலை செஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, அந்த பொண்ணோடைய வாழ்க்கை இனி மிகப்பெரிய கேள்விக்குறியாத்தான் இருக்கும். அந்த பொண்ணை இன்னொரு இடத்துல நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அது சந்தோஷமா வாழுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இது ரெண்டு பேர்த்துக்கும் இடையில என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது ஒரு ஏற்றத்தாழ்வு. அந்த ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த பையன் வந்து ஒரு மெக்கானிக் வேலை செய்யறான், அந்த பொண்ணு வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க. இது ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாதிரி மனநிலைமையில இருக்கிறதுனால மட்டுமே தான். அதாவது மெக்கானிக் வேலை செய்யறவன் நம்ம பொண்ணை நல்லா வச்சு காப்பாற்ற மாட்டேன் அப்படின்ற அந்த தாயோட மனநிலைமையில இருந்ததுனாலதான் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கு. இத முழுமையா அகற்றணும் அப்படின்னா, அதாவது எந்த வேலை செய்யறவங்களும் தங்களுடைய பொண்ணை நல்லா வச்சு காப்பாத்துவாங்க, அவங்க நல்லவங்களா, அவங்கள பத்தி நல்லா விசாரிங்க, அவங்களோட குடும்பத்தை விசாரிங்க, அதுக்கு பின்னாடி நீங்க பேசுங்க. அதுக்கு பின்னாடி இல்லைன்னா காவல்துறையிட்டே சொல்லி நீங்க வந்து முறையா வந்து உங்க பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. உங்க பொண்ணுதான் தெளிவா காவல்துறையிட்டே சொல்லுது இல்ல, நான் வாழ்ந்தா அந்த பையனோட தான் வாழ்வான், நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்வோம் அப்படின்றத முதற்கொண்டு இந்த காவல்துறையிடம் சொல்லிட்டு தானே வந்திருக்காங்க. அதுக்கு மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு கொலை வெறி அந்த பையன் மேல அப்படின்றதான். இந்த மாதிரி நிகழ்வு பல்வேறு இடங்கள்ல நடைபெறுகிறது. அஹ் சமீபத்துல அந்த திருப்பூர்ல நடந்த நிகழ்வு கூட அந்த பையனுடைய அம்மா செய்த கொடூரத்தினாலதான் அந்த பொண்ணு தற்கொலை செஞ்சிருக்கு. இது போன்ற செயல்கள்ல இந்த மாதிரி பெண்கள் ஈடுபடையில இந்த பெண்களுக்கு மிக கொடூரமான முறையில தண்டனைகள் வெளிப்படையா வழங்கப்படணும். ஆனா அது இந்த நாட்டுல வழங்கப்படாது. அதனாலேயே பல்வேறு வகை பல்வேறு இளைஞர்களுடைய வாழ்க்கையும் பெண்களுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவு கேள்விக்குறியாகுது. இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.